கார்த்திக்னு ஒருத்தங்க என்ன சொல்கிறாங்க, அவங்களுடைய question, dream disturb ma'am, twelve years குளோனாசிப்பாமும் எஸ்சிட்டலோப்ராமும் சாப்பிட்றேன், ட்ரீம் டிஸ்டர்ப், மெலட்டோனின் எடுக்கலாமா ma'am? First anxiety, currently dream disturb, old tablet stop பண்ணலாமா, மெலட்டோனின் எடுக்கலாமா? மெலட்டோனின் இப்போ லேட்டஸ்ட்டாக அது தூக்கத்துக்கு மட்டுமல்ல, மைட்டோகாண்ட்ரியாவிலேருந்து எனர்ஜி கொடுக்கறதுக்கு பாடியுடைய அது ஒரு best anti oxidant. Oxygen free radicals உடம்புல டேமேஜ் பண்ணுற ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் ப்ரொடியூஸ் ஆகிட்டே இருக்கும். ஒரு ஆப்பிள் பழத்தை நீங்கள் கடிச்சிட்டு அப்படி வச்சிங்கன்னா ப்ரௌன் ஆயிரும். உருளைக்கிழங்கை வெட்டிட்டு இப்படி வச்சிங்கன்னா ப்ரௌன் ஆகும். ஸோ இது வந்து என்னது, oxidation, oxygen free radical glycation அப்படிலாம் சொல்லுவாங்க. ஓகே, ஸோ ஆக்சிஜன் ஃப்ரீ ரேடிக்கல்ஸுடைய டேமேஜ், இந்த ஆக்சிஜன் ஃப்ரீ ரேடிக்கல்ஸுடைய டேமேஜ்லேருந்து காப்பாற்றுறது மெலட்டோனின்னு சொல்கிறாங்க. நான் டெய்லி யூஸ் பண்ணுறேன். காலையில் த்ரீ எம்ஜி சாப்பிட்றேன், நைட்டு டென் எம்ஜி சாப்பிட்றேன். காலையில் ரொம்ப சேலஞ்சிங் டே, நான் ரொம்ப எக்ஸைட் ஆகணும், ரொம்ப எக்ஸர்ட் பண்ணணும், ஒர்க் பண்ணணும்னா டென் எம்ஜி சாப்பிட்டுக்கிறேன். It keeps me calm. So இந்த clonazepam prescription tablet, side effect உள்ள டேப்லெட், அடிக்ஷன் ப்ரொடியூசிங் டேப்லெட். மெலட்டோனினுக்கு அடிக்ஷன் கிடையாது. அண்ட் எஸ்சிட்டலோப்ராம், இது ரொம்ப டெட்லி காம்பினேஷன். எஸ்சிட்டலோப்ராம் ஒரு பிளாக் பாக்ஸ் வார்னிங் உள்ள டேப்லெட். இதோட கூட ஒரு அடிக்ஷன் ப்ரொடியூசிங் டேப்லெட்டையும் சேர்த்து மார்க்கெட் பண்ணுறாங்க, தவறு. இது ரெண்டும் சேரும்போது இது அடிக்ஷன் ப்ரொடியூசிங், இதை விட்டா சைடு எஃபெக்ட்ஸ் நிறையா வரும். அப்படிப்பட்ட குளோனாசிப்பாமையும் ரொம்ப நாள் சாப்பிட்டா நிறையா சைடு எஃபெக்ட்ஸ் கொடுக்கக்கூடிய அந்த எஸ்சிட்டலோப்ராம் இதையும் சேர்த்து கொடுக்குறாங்க. ஆபத்து. இந்த டேப்லெட்டை விட்டுருங்க, மெலட்டோனின் சாப்பிட்டுக்கோங்க. ஹெல்த்தி ஏஜிங்க்கு மிகவும் முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்குது. அது நம்மளோடே சேர்ந்து வாழ்கிற, நம்ம உடலில் வாழ்கிற ஆயிரக்கணக்கான நுண்ணுயிர்கள், microbiome. நம்ம உடல் வந்து நம்ம உடல் மட்டும் கிடையாது, நம்ம ஹியூமன் ஜீன்ஸ் மட்டும் கிடையாது, millions of millions of other ஜீன்ஸும் சேர்ந்தது தான் நம்ம உடம்பு. அந்த ஜீன்ஸ்லாம் இல்லாமல் நம்ம ஜீன்ஸை வச்சுட்டு வாழ முடியுமா? முடியாது, வாழ முடியாது. நிறையா கோவிடில் லாங் கோவிட் கான்சிக்வன்சஸ், கோவிட்னால ரொம்ப நாள் கழிச்சும் கஷ்டப்படுறவங்க, அதனால ஸ்ட்ரோக் வர்றவங்க, ஹார்ட் அட்டாக் முதலிய அந்த இரத்த குழாய் அடைப்பு வரவங்க யாருக்கு ரொம்ப வருதுன்னா, இந்த தொண்டையில் ரொம்ப ஓவராக கழுவி அதுக்கு லிஸ்டரின் சொல்லிட்டு நோ பாக்டீரியா அப்படின்னு சொல்லிட்டு அட்வர்டைஸ் பண்ண அந்த இதை வைத்து மவுத் வாஷை வைத்து நிறையா வாய் கொப்பளித்தவர்கள், வாயை ரொம்ப OVER CLEAN பண்ணவங்க. ஏன்னா மூக்கு வழியாக இங்கே வழியாக தான் நமக்கு கோவிட் லங்ஸ்குள்ளே போகுது, அதனால் இந்த இடத்த ரொம்ப க்ளீனாக வைக்கணும்னு சொல்லி ஓவர் டூ பண்ணவங்கனால தான் உங்களுக்கு தான் இந்த பிரச்சனை ரொம்ப வருதுன்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இங்கே உள்ள பாக்டீரியாலாம் போயிருதான். இங்கே உள்ள பாக்டீரியா என்ன செய்து NITRIC OXIDE அப்படின்ட்டு இதை கண்டுபிடித்தவருக்கும் நோபல் பரிசு கொடுத்தாங்க. இந்த NITRIC OXIDE சில நொடிகள், ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்ட்ஸ் தான் நம்ம உடம்புல இருக்கும். ஆனால் அப்போ அது ஒரு உன்னதமான வேலையை செய்து இரத்த நாளங்களை விரித்து விடுது. அதாவது ejaculation failure for men aged related, இதுக்கெல்லாம் அந்த NITRIC OXIDE ரொம்ப வேணுங்கிறாங்க. வயாக்ரா கூட அந்த வேலையை தான் செய்துங்காங்க. உங்களுடைய இரத்த நாளங்களை ஹெல்த்தியாக டைலேட் பண்ணும். வயாக்ரா கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக ஓவர் டூ பண்ணுறது. நேச்சுரலாகவே உங்களுக்கு உங்கள் பிளட் வெசல்ஸ் நல்லா விருந்து கொடுத்து உங்கள் ஹார்ட்டுக்கு எல்லாத்துக்கும் பிளட் சப்ளை நல்லா இருக்கணும்னா அப்படின்னா தான் நீங்கள் ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. பிளட் சப்ளை கன்ஸ்ட்ரிக்ட் ஆச்சுன்னா பயத்துலையும் டென்ஷன்லையும் பிளட் வெசல்ஸ் கன்ஸ்ட்ரிக்ட் ஆகும், உங்களுக்கு பிளட் சப்ளை கட் ஆகும். இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் நல்லா இருக்கணும்னா ஒரு ஹெல்த்தி microbiome உங்களுடைய வாயிலிருந்து ஆரம்பித்து உங்களுடைய குடல், வயிறு எல்லாத்துலேயும் இருக்கணும். ஈவன் உங்களுடைய பிரெயினில் ஹெல்த்தி microbiome இருக்கணுங்க. அங்கே உங்கள் ஹார்ட்டில் இருக்குது, உங்களுடைய எல்லா உடலின் எல்லா பாகத்திலும் இருக்குது. இதில் டிஸ்டர்பன்ஸ் வரும்போது உங்களுடைய blood brain barrier, leaky gut, இப்படிப்பட்ட விஷயங்கள் வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இயற்கையான உணவுகள், இதில் அந்த ஃபைபர் சேர்ந்த உணவுகள். ஸோ வயதான காலத்தில் அந்த ப்ரீபயோட்டிக் அண்ட் ப்ரோபயோட்டிக். ப்ரீபயோட்டிக்னா என்னது? அந்த எந்த உணவுகளை சாப்பிட்டா இந்த microbiome நல்லா இருக்குமோ அது நமக்கு வேணும். ஃபைபர் அதில் ரொம்ப முக்கியம், ஹோல் ஃபுட் அதில் முக்கியம். நாங்கள் பிரித்து பிரித்து தோலெல்லாம் சீவி போட்டு நாங்கள் சாப்பிட்டோன்னு சொல்லாதீங்க. நல்லா கழுவிக்கோங்க காய்கறியை. ஏன்னா இப்போ நிறையா அதில் மருந்து போடுறாங்க, கெமிக்கல்ஸ் போடுறாங்க. ஸோ நல்லா கழுவுங்க. கழுவுறது உப்பு போட்டு க கழுவலாம், சோடா பைகார்ப் போட்டு கழுவலாம், அதாவது குக்கிங் சோடா சொல்லுவாங்க. ஸோ அதை போட்டு கழுவலாம். இல்லை நீங்கள் வினிகர் போட்டு கழுவலாம். ஆப்பிள் செடார் வினிகர்லாம் நேச்சுரல் வினிகர். ஸோ இதில் நீங்கள் அதை டைல்யூட் பண்ணி இதில் காய்கறியை அலசிட்டிங்கன்னா நீங்கள் நல்லது. ஸோ வெஜிடேரியன் உணவும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. வெஜிடேரியன் உணவில் நிறையா சில சப்ளிமெண்ட்ஸ் கிடைக்காது. ஸோ ஜெனரலாக நீங்கள் ஒரு மாமிச உணவை சாப்பிடுவதை விட வெஜிடேரியன் உணவு சாப்பிட்டு பி டுவெல், வெஜிடேரியன்ஸுக்கு பி டுவெல் டெஃபிஷியன்சி வரும், அது பச்சை லிவரில் இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால பெர்னீஷியஸ் அனிமியா வரும் அப்படிங்கிறாங்க, பிரெயின் ஃபங்க்ஷன்ஸ் மாறுபடும். ஸோ சப்ளிமெண்ட்ஸ் சாப்பிட்டுட்டு இந்த நேச்சுரல் ஃபுட்டு, வயிற்றில் உள்ள வாயில் உள்ள அந்த மைக்ரோபயோமை வளர்க்குறது நல்லது. இந்த மைக்ரோபயோம் தொண்டையில் நல்லா இருக்கிறதுக்கு நான் ஒரு விஷயம் பண்ணுறேன். பேஸ்ட் யூஸ் பண்ணுறதை நான் நிப்பாட்டிட்டேன். எப்போமாவது ஒரு சில வேளைகளில் நான் என்னது யூஸ் பண்ணுறேன்னா ஆயில் யூஸ் பண்ணுறேன். ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி. இது ஒரு நாள் எனக்கு மனசில் ஸ்ட்ரைக் ஆச்சு. ஸோ ஆலமரத்து ஆயில் கிடைக்குமா? எஸ், நெட்டில் சர்ச் பண்ணேன், கிடைக்குது. பேனியன் ரூட் ஆயில்னே இருக்குது. ஸோ இதையும் வேப்ப எண்ணெயும் கலந்து நம்ம ஆயில் புல்லிங் பண்ணுவாங்கள்ல, அந்த டேவிட் சின்க்ளார்னு ஒருத்தரை சொல்கிறேன்ல, ஆன்டி ஏஜிங், அதில் அவர் ஒரு பெரிய ஸ்பெஷலிஸ்ட், உலகம் முழுக்க ஃபேமஸானவர். அவர் இந்த ஆயில் புல்லிங் இப்போ லேட்டஸ்ட்டாக பண்ணுறேன்ட்டு அவர் சொல்கிறார். ஸோ அவ ஆயிலை வச்சு வாயை கொப்பளிக்கிறார். எதற்காக? அதில் உள்ள microbiome நல்லா இருக்கட்டும் அப்படின்ட்டு. ஸோ என்னுடைய பல் விளக்குறது, நான் அந்த ப்ரெஷ்ஷை அந்த ஆயிலை தொட்டு, ஆயில் தான் ஊற்றிக்குவேன், அதை வச்சு பல் விளக்குறேன், நல்லா இருக்குது. எனக்கு லேட்டஸ்ட்டாக என்னுடைய பல்லை செக் பண்ண டென்டிஸ்ட் கூட, ஆஹா உங்கள் பல்லில் ஒரு அந்த படிமானமும் இல்லை, க்ளீனாக இருக்குது அப்படின்ட்டு அவர் சொன்னார். ஸோ இது எல்லாமே நம்ம நான் அறிந்து புரிந்து கொண்டு நான் ஃபாலோ பண்ணுற விஷயங்களை நான் உங்களுக்கும் சொல்கிறேன். So it is a challenge for us to live healthily. வயதானவர்களுக்கே உரிய கஷ்டங்கள்லேருந்து நம்ம தப்பிக்கணும். This is a challenge for me and for you. So நம்ம இதை நம்ம ஹெல்த்தியாக நம்ம நல்லபடியாக செய்ய ஒரு அலர்ட் பிரெயினோட, மறதி இல்லாத ஒரு மூளையோட வாழ்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்வோம்.